தம்பி, நூறு வயசு வரைக்கும் நீங்க நோய் நொடி இல்லாம இருக்கணும். ஐயா, எனக்கா இல்லாத போனாலும் உங்களை போல உள்ளவங்களை காப்பாத்துறதுக்காவது எனக்கு நூறு வயசு வேணும்னு ஆண்டவரை வேண்டி.
தம்பி, மறுபடியும் அந்த படுபாவி பசங்க வந்து வீடெல்லாம் காலி பண்ண சொன்னா?
கவலைப்படாதீங்கம்மா, இந்த விக்டர் உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்காகவே பிறந்தவன்.
நீங்கெல்லாம் நல்லா திங்கத்தான் பிறந்திருக்கீங்க. நாலு பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிக்க முடியல, பின்ன எதுக்கியா இந்த சதையை வளர்த்திருக்கீங்க? ஆமா, அந்த விக்டருக்கு எதிலையாவது பலவீனம் இருக்கான்னு விசாரிச்சு பாத்தீங்களா?
அவனுக்கு எதுலயுமே பலவீனம் கிடையாது. அவன் விடுற ஒவ்வொரு குத்தும் சுமார் நாற்பது பவுண்ட் எடை இருக்கும்.
அப்படியா? இப்படி அடுத்தவன் குத்துறதை எடை போடு, நீயா குத்தாத மடையா. நீங்க என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் ரெண்டு நாள்ல அவனை இதே இடத்துல நேருக்கு நேர் நான் சந்திக்கணும்.
நீ என்ன அந்த குப்பத்துக்கு தலைவனா? நான் யாருக்கும் எப்பவும் தலைவரா இருக்கணும்னு ஆசைப்பட்டதே கிடையாது.
பின்ன ஏன் அவனுக்கெல்லாம் பரிஞ்சு பேசிட்டு வர்ற?
ஏழை எளியவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா என்னால தாங்கிக்க முடியாது. அவங்களுக்காக என் உயிரையே கொடுக்கணும்.
ஓஹோ, நீ என்ன கம்யூனிஸ்டா?
ஏழைகளுக்கு உதவி செய்யறதுனால என் பேர்ல நீ சந்தேகப்படுறதா இருந்தா என்ன நீ என்ன இஷ்டமானாலும் நினைச்சுக்க.
ஏய், இங்க பாரு, அந்த நிலத்தை எங்க தாத்தா காலத்திலேயே விலைக்கு வாங்கிட்டோம்.
My dear Manohar, நிலத்தை நாம யாரும் நிரந்தரமா வாங்கவே முடியாது. நிலம்தான் நம்மள கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி முடிச்சிடும். உனக்கு சிந்திக்க தெரிஞ்சா சிந்திச்சு பாரு.
அந்த குப்பத்துல ஐம்பது குடும்பங்களை வாழ வைக்க நீ சண்டை போடுற. என்கிட்ட விட்டுட்டு ஒதுங்கிட்டேன்னா அந்த இடத்துல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி ஐநூறு குடும்பங்களை வாழ வைப்பேன்.
மிஸ்டர் மனோகர், நீ வாழ வைக்கிற குடும்பங்களுக்கும் நான் வாழ வைக்கிற குடும்பங்களுக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம் இருக்கு. எனக்கு டைம் ஆச்சு, வேற ஏதாவது விஷயம் இருக்க?
விக்டர், நான் சொல்றதை கேளு. நீ எந்த தகராறுக்கும் வராத. உனக்கு லம்பா மூணு லட்சம் தர்றேன். த்ரீ லேக்ஸ்.
என்ன முதலாளி இது? இத முன்னாடியே சொல்லிருக்க கூடாது. அனாவசியமா வாயும் வாயும் பேசாம ரகசியமா கையும் கையும் பேசி காரியத்தை முடிச்சிருக்கலாமே.
அப்படியா? நான் இப்பவே பணம் தர்றேன்.
முதலாளி, ஒரு விஷயம், பாவம் ஏழைங்க திடீர்னு காலி பண்ணுன்னு சொன்னா என்ன செய்வாங்க? ஒரே ஒரு மாசம் டைம் கொடுத்தீங்கன்னா போறோம், நானே உங்களை காலி பண்ண வைக்கிறேன்.
Very good, very good. One
Bruce Lee, எல்லாரும் நான் சொல்றதை கவனமா கேட்டுக்குங்க. நீங்க எல்லாரும் இந்த குடிசைகளை காலி பண்ணுங்கிறதுக்காக மனோகர் என்கிட்ட மூணு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்திருக்காரு.
மூணு லட்சமா?
ம்,
அதை என்ன பண்ண போற விக்டர்?
முதல்ல அவனுக்கு ஒரு படம் வாங்கி தர போற. அட சும்மா இருமா நீ. என்ன பண்ணுவாரு? நம்மள எல்லாம் இங்க இருந்து அடிச்சு காலி பண்ணிட்டு அழகா ஒரு கல்யாணத்தை பண்ணிக்குவாரு. ஏன்பா கல்யாணத்துக்காவது நாங்க வரலாமா?
அது எப்படி வர முடியும்? அந்த வரவேற்புல பெரிய பெரிய பணக்கார முதலைகள்லாம் நின்னுட்டு இருக்கும். அதுகளுக்கு ஏழைகளை முழுங்க தெரியுமே தவிர வரவேற்க தெரியாது.
ஐயோ, அப்ப கல்யாணத்துல நாங்க தான் டின்னரே வா.
அப்போ எங்களை இந்த குப்பத்தை விட்டு காலி பண்றத முடிவே பண்ணிட்ட.
அன்னைக்கு என்னமோ காலி பண்ண வந்த குண்டங்களை போட்டு அந்த அடி அடிச்ச.
ஆமா, அன்னைக்கு அவங்கள இவர் அடிச்சாரு, இன்னைக்கு அவங்க பணத்தால இவர் அடிச்சிட்டாங்க.
பணம்னா எல்லாருமே மாறி போயிடுறாங்கப்பா.
பணம்னா போனமும் வாய திறக்கும்.
நீ மூடு, பின்னால உள்ள குடிசையெல்லாம் தெரியுது.
அங்க ஒரு தட்டி ஓரத்துல சீப்பு சொருகி வச்சிருந்த இருக்குதா பாரு.
சீ, வாய மூடு.
பர்மா மேடம், பணம்னா யாரு வேணாலும் மாறலாம், ஆனா நான் மாறவே மாட்டேன். இதுல மூணு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு.
எங்கே?
அல்ப அலையாத.
உம்,
இதை எல்லாருக்கும் சமமா பங்கிட்டு கொடுங்க. குடிசையெல்லாம் மாத்துங்க, ஸ்ட்ராங்கா கட்டடம் கட்டிங்க.
அப்படியா? அதானே பார்த்தேன். விக்டர்ஸ் தான் எவ்வளவு பணத்தை பார்த்தாலும் பேராசையே வராதே.
அப்ப நாங்க இங்கேயே தொடர்ந்து வாழலாமா?
அதான் சொல்லிட்டேனே, நல்லா ஸ்ட்ராங்கா கட்டிக்கங்கன்னு.
விக்டர்ஸ், ரொம்ப நாளா அவங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். உன் தங்கச்சி லில்லியே ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துரு.
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். ஆனா அவ மியூசிக் கிளாஸ் போறா, பல இடங்கள்ல பாடணும்னு ஆசைப்படுறா. அவ பாட்டெல்லாம் ரெக்கார்டா வந்து பேர் வாங்கணும்னு நினைக்கிறா. நானும் விட்டுட்டேன்.
குட், நல்ல பொண்ணு.
நீ இருக்கியே.
ஏன் எனக்கு என்ன குறைச்சல்? நான் கூட தான் உனக்கு போட்டோ காம்படிஷன் ஒரு போட்டோ அனுப்பியிருக்கிறேன். அநேகமா பிரைஸ் வந்துரும் நினைக்கிறேன்.
புரூஸ்லி, அந்த பரிசு உனக்கு நிச்சயமா கிடைக்காது.
Thank you. உனக்கு பரிசு கிடைக்காதுன்னு சொல்றாருப்பா.
பாருங்க முதலாளி, உங்ககிட்டயே பணத்தை வாங்கிக்கிட்டு குடிசையெல்லாம் காலி பண்றேன்னு சொல்லிட்டு இப்ப கட்டடத்தையே எழுப்பிட்டான். இனிமே அவனை அசைக்கவே முடியாது.
அசைக்க முடியாதா? பாத்துக்கிறேன் அவனை.
என்ன முதலாளி, என்ன அப்படி பாக்குறீங்க? கட்டடம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கா? ஏதோ உங்க தயவுல இது வரைக்கும் குடிசையில வாழ்ந்துட்டு இருந்தவங்க இனிமே கட்டடத்துல வாழ போறாங்க.
நம்பிக்கை துரோகி, ஊராம் பணத்தை தானம் பண்ணி நீ தலைவன் ஆயிட்டியா?
அத அப்படியே திருப்பி போட்டு பாருங்க. ஊரார் பணத்தை நீங்க கொள்ளையடிச்சு வச்சிருந்தீங்க, திருட்டு கொடுத்தவங்க அதை திரும்பி எடுத்துக்கிட்டாங்க. இந்த நாட்டுல இந்த கணக்குப்படி பார்த்தா இவங்க பணம் இன்னும் ரொம்ப பேர்ட்ட இருக்கு. அதெல்லாம் திரும்பி வாங்காம விட மாட்டோம், தெரியுமில்ல?
ஓஹோ, நீ பொது உடமைவாதியா? இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நசுக்கிடுவேன் நசுக்கி.
ஆஹ், நசுக்கிறதுக்கு நாங்க யார மூட்டை பூச்சி இல்லை.
ஏய், நான் கழுகு.
அதுக்கு புறந்துங்கிறதான் வேலை. ஊருக்கு கடைசியில போனா நல்ல விருந்து கிடைக்கும்.
நான் புணந்திங்கிறவனா? யாரு போனா யாரு கழுகுன்னு நான் சீக்கிரமே காட்டுறேன்.
ஹாய் மிஸ்டர், உங்களால இந்த ஏழை ஜனங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தது உங்க ஏரியாவை ஏரியும், ஜாக்கிரதை.
பாருங்க முதலாளி, நான் என்னமோ தேங்காய் பழம் எடுத்துக்கிட்டு வர்றதாக அவன் நினைச்சுக்கிட்டான். இது டேப் இருக்காதுங்கிறது அவனுக்கு தெரியாம போச்சு.
விக்டர்,
உன்னை இன்ஸ்பெக்டர் கூட்டு வச்சுறாரு.
எதுக்காக கூப்பிட்டாரு?
தெரியாதா?
சரி வாங்க போலாம்.
உங்க பேர் தான் விக்டரா?
யாரு போனா யாரு கழுகுன்னு நான் சீக்கிரமே காட்டுறேன்.
ஹாய் மிஸ்டர், உங்களால இந்த ஏழை ஜனங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தது உங்க ஏரியாவை ஏரியும், ஜாக்கிரதை.
ம்,
இது உங்க குரல் தானே?
ஆமா
சார், கோபத்துல கொளுத்தி போடுவேன், தீ வச்சு போடுவேன்னு பேசுவாங்க. இவன் நிஜமாவே கொளுத்திட்டான் சார்.
சட்டப்படி என்ன செய்யணுமோ நாங்க செய்வோம். கான்ஸ்டபிள். ம்.
யோ பெரிய முதலாளி, கன கச்சிதமா காரியத்தை முடிச்சிட்டாயா? ம், இதுக்கு உனக்கு தண்டனை கிடைக்கும். உடம்ப நல்லா தயார் பண்ணி வச்சுக்க. சீக்கிரமா நான் வெளியில போயிடுவேன். ஆனா நீ
வாடா, என்னடா தப்பு பண்ணிட்டு உள்ள வந்திருக்க?
அண்ணே கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
ஏய், இதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் என்னடா மரியாதை?
அதுவும் சரிதான்.
அம்மா, என்ன தப்பு பண்ணிட்டு உள்ள வர?
அண்ணன் எதுக்கா உள்ள வந்திருக்கீங்க?
நான் தானே.
ஆமா, வேற யாரு?
எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சீட்டாட்ட கிளப் நடத்தினேன்.
நல்ல காரியம்.
போலீஸ்காரங்க வந்தாங்க, பதக்காங்க, திருப்பி நான் உள்ள இருக்க இப்போ.
ரொம்ப நல்ல காரியம். ஏன்னா வந்து அறிவு இருக்கா? நம்ம பாதுகாக்க வேண்டிய போலீஸ்காரங்க, அவங்களே அடிச்சு உள்ள வந்தேங்கிறதுல பெருமை.
அடடே தம்பி, உள்ள வந்து ரொம்ப புத்தி சொல்றாப்புல இருக்க. என்ன தப்பு பண்ணிட்டு உள்ள வந்தீங்க?
நாற்பது ஐம்பது குடும்பங்களை வாழ வைக்கணும் முயற்சி பண்ண உள்ள வந்துட்டேன்.
ஓ, மக்கள் தலைவனா? தம்பி, இந்த மக்களை நம்பாத, திடீர்னு கவுத்து விட்டுருவாங்க.
தலைவனுக்கு தாங்க அந்த கவலை, நான் வெறும் தொண்டன் தான்.
அடடே தம்பி, தனி ஆளு போல் இருக்கு, அதனாலதான் இவ்வளவு துணிச்சலா பேசுற.
அண்ணே, நான் தனி ஆள் இல்ல.
பீமராஜ் ஒரு பொண்ணு அடி அடி அடிச்சு உத உதன்னு வாச்சிக்கிட்டு இருந்தா பாஸ். அவனை காப்பாத்தலாம்னு நினைக்கிறதுக்குள்ள கத்தி எடுத்து அடி வயித்துல ஒரே சொருவு, ஆல் க்ளோஸ். அதுக்கப்புறம் அங்க இருந்து இங்க எப்படி வந்தேன்னு எனக்கே புரியல பாஸ்.
பணத்தை எடுத்து புதைச்சிருங்க. இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்ன மாதிரி வேற யார் கேட்டாலும் சொல்ல வேண்டாம். யாராவது கேட்டா பிசினஸ் விஷயமாக வெளியூர் போயிருக்கிறதா சொல்லணும். புரியுதா?
ஓகே, சரி பாஸ்.